நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்லிட்டாங்கல்ல? ஆ சரி சரி சொல்லிட்டேன். ஒரு கேள்விக்கு வள்ளி பதில் சொல்லல. இருமா இருமா, இரு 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 இரு, அவர் பதில் சொல்.
தேவையில்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இருமா, இரு இரு, அட இருமா, ஐயா பேச, ஐயா
ஒரு கேள்வி இல்ல, ரெண்டு கேள்வி இல்ல, மூணு கேள்வி இல்ல, நாலு கேள்வி இல்ல, அடிக்கி அடிக்கி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க. இங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே நான் சரியா பதில் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்னா என்னங்க அர்த்தம்?
இருமா இருமா, அட இருமா இருமா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்க.
தேவையில்லாம பேசுறீங்க சாமி நீங்க. இங்க பாருங்க, ஒரு நாடகத்தை 8 மணி நேரம் நடத்தணும்.
ஒரு நான் பேசாம. சரி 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 சரி,
முருகப்பெருமான் வரணும், சங்கரனுடைய பாடலை பாட வேண்டும். முதல்ல முருகப்பெருமானை சந்திக்கணும், முருகப்பெருமான் முதல்ல வெளியில வரணும். அதனால வாங்க போவோம்.
போமா போ. இருமா இருமா, நீ பேசாத. அவங்க என்னை போக சொல்லிட்டு பதில் சொல்லாம நீ போயான்னு சொல்லிட்டு நான் போறேன். இருமா, நீ ஏன் என்ன கூப்பிட? நீ ஏன் என்ன கூப்பிட? போவா போவா, இரு இரு, இந்த அவர் தான் போக சொல்றாரு.
முருகப்பெருமான் வரணுமா இல்லையா? முருகப்பெருமான் வரணுமா இல்லையா?
பதில் சொல்ல வேணாமா?
முருகப்பெருமான் வரணும்ல.
இருமா, நான் பதில் சொல்ல வேணாமா?
ஏங்க முருகப்பெருமான் வரணுமாங்க?
யாரு? ஆ பதில் சொல்றேன். எப்பா என்னை போக சொல்லுகிறீரா? போ அப்படி சொல்லுங்க. இந்த ஒரு ஓ மண்டே பொழந்தே விடுவேன். இந்த பொம்பளை பிள்ளைக்கு நீ சாக்கு வச்சு பேசிக்கிட்டு இருந்தா நீ என்ன கண்ணோட்டத்துல நீ பேசுறன்னு எனக்கு தெரியல. இங்க பாரு, என் அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா எனக்கு தெரியாது. போ, நான் சொல்றேன், என்னை உள்ள போன்னு சொல்ற. இது பதில் சொல்ல வேணாம், பதில் சொல்ல வேணாமா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நானு பதில் சொல்ல இருமா, நான் கேட்ட வேலைக்கெல்லாம் வள்ளி பதில் சொல்லிட்டாங்கன்னு. ஏமா?